மாமா, எனக்கு நிலம் எங்க தெரியுமா?
ஆ. எங்கடா வந்து நிலம்?
ஏரிக்கரை வாரத்து நிலம்.
ஏரிக்காரமா ஓரத்துல.
ஏரிக்கரை வாரத்துல நிலம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மாமா, சரி நிலம் இருந்தாலும் மழை பெஞ்சுக்குது, ஏன்னா பயிர் வைக்கலான்ட்டு மாட்டை தூக்கி தோல் மேல போட்டுக்கின்னு கலப்பை ஓட்டின்னு.
ஆ. நல்ல ஜாதிக்கு பிறந்தவன் நீ தான்.
யா
ஏன்னா உன்ன மாதிரி நஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பயிர் வச்சாங்கன்னா சூப்பரா பயிர் விளையும்.
என்னயா, நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்?
ஏய், கலப்பு தூக்கி தானே தோல் மேல வச்சுக்குவாங்க.
உண்மையான விவசாயி. நாங்களாம் தெரியாத மாட்டை ஓட்டு கலப்பை தோல் நீதான் உண்மையான விவசாயி.
ஆ, கலப்பு தூக்கி இருந்தா தோல் மேல வச்சுக்குவாங்க.
கலப்பை தூக்கி தோல் மேல வச்சுக்கின்னு மாட்டை ஓட்டின்னு போறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
6 மணிக்கெல்லாம் போய் ஏறி போயிட்டேன். மாமா ஓட்டினாங்கிறேன். ஒரு ஆள் ஒண்ணு மாதிரி ஒரு வைப்பு ஒருத்தன்
நான் வைப்பாங்க.
மையே ஒரு ஆள் போறோம் வந்து ஏறி வார ஏறி வாட்டம்.
ஆ ஆ
ஐயா ஐயா ஏறி கூப்பிட்டு போற வை எதுன்னா.
ஆ ஆ, வழி கேட்குறான். நீ என்ன சொன்ன?
இதோ பாரு, நான் கால் செவிடு, என் முண்டாட்டி ஆள் செவிடு, எங்க அம்மா முக்கால் செவிடு, எங்க அப்பா மொழி செவிடு.
ஆ ஆ ஆ ஆ. உங்களது குடும்பம் சேட்டு குடும்பம்.
செவிட்டு குடும்பம். எப்படி இருக்கு என் குடும்பம்?
அதனால அருமையா இருக்கும்.
அமோகமா இருக்கும்.
ஆ
ஆனா அடிக்க எங்க வீட்டுல தீபாவளி பொங்கல் தான்.
ஆ ஆ ஆ ஆ
மாமா, உன் ஊருக்கு வழி கேட்டான் பாரு, நான் தான் கால் செவிடாச்சியா. இப்பதான் 45,000 கொடுத்து மாடு வாங்கிக்கிறேன்.
ஆ.
50,000 கொடுத்தா தான் நான் கொடுப்பேன், இல்லை கொடுக்க மாட்டேன் போடான்ட்டேன்.
5000 ரூபாய் லாபம் எடுத்து சொல்றேன். ஆ ஆ
அவன் என்ன பண்ண, நம்ம ஊருக்கு வழி கேட்டா அது செவிட்டு முன்ன நம்மளுக்கு மாட்டுக்கு விலை சொல்லுன்னு கம்மன் போட்டான்.
ஆ ஆ ஆ.
மணி 12 மணி ஆச்சு. என் மண்டாட்டி சாப்பாடு எடுத்துன்னு வந்தா.
வரேன்.
மாமா மாட்டை ஓரமா கவுத்து கட்டிட்டு வேப்பத்தாடியில போய் உக்காந்துக்கினேன்.
ஆ. கட்டிட்டு. ஆ ஆ ஆ.
கொண்டா கொண்ட பவுர்லாம் எரியுது.
எரியுது.
எனக்கு சாப்பாடுலாம் வேணாம், ஒரு சொம்பு கூழ் பொறி போனாங்க.
ஆ ஆ ஆ
என் மண்டாட்டி கூழை எடுத்து ஊற்றி கொடுத்தா.
ஆ ஆ.
மாமா அந்த கூழை எடுத்து வாயில வைக்கிறேன்.
ஏய், அதை எடுத்து வச்ச யாரா அந்த கூடை எடுத்து வாயில வைக்கிற.
அந்த கூழை எடுத்து வாயில வைக்கிறேன்.
ஆ
என் மொண்டாட்டிக்கு காது ஓரம் நம்பிக்கை எடுத்து போது சொஞ்சா.
ஆ.
நானா கால் செவிடாச்சா.
ஆமா. ஆ.
இப்பதான் கடன் வாங்கி 45,000 கொடுத்து மாடு வாங்கிக்கிறேன்.
வாங்காதுங்கிறான்.
மாட்டை விட்டு கம்மல் போட சொல்றியா என் மொண்டாட்டி ஆச்சியா.
நீ போன முன்னாடி அடிக்கிற. ஆ
அவன் என்ன பண்றான் ஐடிங்க, நேரா இந்த அரை செவிடு முக்கால் செவிடுக்கிட்டு ஓடுது.
ஆ. உங்க அம்மா கிட்ட.
எங்க அம்மா கிட்ட ஓடிய அத்தா அத்தா கூழ்ல உப்பு போட்டு காய்ச்சது நீ தானே, உங்க பையன் கூழ்ல உப்பு இல்லைங்க எனக்கு போட்டு காய்க்கிறாரு
ஆ ஆ ஆ ஆ. நீ தானே. ஓஹோ.
அப்படின்னா
உன் பொண்டாட்டி போய் உங்க அம்மா கிட்ட கேக்குறா.
எங்க அம்மா கிட்ட.
ஆ ஆ ஆ.
எங்க அம்மா முக்கால் செவிடு. எங்க அம்மா வேகமா என்ன பண்ணா எங்க அப்பா கிட்ட ஓடுறாங்க மொழி செவிடு கிட்ட, மொழி செவிடு கிட்ட.
திரும்ப உங்க அம்மா வந்து உங்க அப்பா கிட்ட ஓடுறாங்க. ஆ
எங்க அப்பா ஊருக்கு நாட்டாம.
ஆ.
எங்க அம்மா பையன் ஒரு கத்து கத்துறா பாரு, பாடா நீலா சரியா இருந்தா நேத்து வந்த பொண்ணு என்ன வண்ணான வச்சுக்கிறேன்னு கேப்பாளா?
என்னண்ணே? ஆ ஆ அப்படின்னு உங்க அம்மா வந்து உங்க அப்பன் கேக்குறாங்க. ஆ.
எங்க அப்பா மொழி செவிடாச்சு.
ஆமா.
அவன் நான் ஏழு ஊருக்கு பஞ்சாயத்து தலைவர், ஊருக்கு நாட்டாம நாலாடி அம்டசி வச்சுக்கிறான்
ஆ. நாட்டாம. ஆ. ஆ ஆ புது செவிடு சொல்லு. அப்பா செவிடுகிட்ட.
அப்படின்றான்.
ஆ.
இது பூரா எதால வந்தவன?
இந்த செவிட்டால வந்த வேலை.
இந்த செவிட்டால வந்தவன.
ஆ.
ஊருக்கு வரி கேட்டோம், நான் மாட்டுக்கு விலை சொல்ல, என் பொண்டாட்டி கூட ஊத்தி கொடுங்க, கம்மல் கம்மல் போட சொல்றாடி நான் அவன் அடிக்க.
ஆமா. ஆ. ஆ.
அவன் என்ன பண்ண, எங்க அம்மா கிட்ட போய் கூர்ல உப்பு இல்லை போட்டு என்ன அடிக்கிறாங்கன்னு சொல்ல, எங்க அம்மா போய் எங்க அப்பா கிட்ட வண்ணார வச்சுக்கிறேன்னு சொல்ல, எங்க அப்பா நானாடி அம்சம் வச்சுக்கிறேன்னு கேட்கறேன்.
ஆ. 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 அப்போ உங்க அப்பா போட்டு உங்க அம்மா அடிக்கிறான்.
இப்ப எங்க அப்பா மட்டும் எங்க அம்மா அடிக்காது, நீ போய் அடிக்க எங்க அம்மா.
ஏ அதான்டா, உங்க அப்பன் போய் உங்க அம்மா அடிக்கிறான். ஆஹா.
சரி, இந்த காலம் போனா போதுன்னு சொல்லிட்டு மாமா நாங்க என்ன பண்ணது, செவிட்டால் தான் பிரச்சனை வருதுன்னு நாங்க 4 பேரும் கிளம்பி டாக்டருக்கு போறோம்.
ம். ஆ. ஆ. வந்துச்சு. ஆ.
ஆளுக்கு ஒரு ஒரு மிஷின் ஒண்ணு கொடு, செவிட்டு மிஷின் வாங்கிக்கணும்.
மிஷின் பண்ணி கேக்குறீங்க. ஆ. ஆ.
மாமா செவிட்டு மிஷின் வாங்கி காதில் மாட்டினோம்.
ஆ.
காதில் மாட்டினோம், சுடமா அம்மாவுக்கு மாமா இருக்குது.
ஆ.
ஒரு 10 வருஷம் பத்து மாமா எனக்கு என் பொண்டாட்டிக்கும் ஒரே ஒரு பொண்ணு ஒண்ணு பிறகுது.
ஆ. ஆ.
மழை குழந்தை இல்லை.
ஆ.
அந்த பொண்ணை சரி நல்லா வளர்க்கணும் தானே, இந்த பொண்ணை நல்லா வளர்க்குறியா, அது பீ மூணு வாங்கி போட துணுது
ஆ. ஆ. ஏய், வாயாந்த அர்த்தம் போடுறவங்க பாருங்க.
இல்லையா, வாங்காத கொடுத்த பூரா கவனத்து துணுது.
அது பாட்டு கிடக்குது.
சர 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 வந்துச்சு.
ஆ ஆ.
உண்மையா பொண்ணை ஒன்னாவது சேர்த்தேன்.
ஆ.
1வது 2வது 3வது 4வது 5வது 6வது 7வது 8வது 9
ஆ. ஒன்பதுக்கு நாலுல ஒன்பதாவது படிச்சுட்டு.
9வது வரைக்கும் இந்த கண்ணாட்டி பொண்ணு ஒரே கிளாஸ்ல கூட பயிலாகல,
ஆ. ஒரே ஸ்கூல்ல கூட.
ஒரே கிளாஸ்ல கூட ஒரு சப்ஜெக்ட்ல கூட பயிலாகல.
ஆ ஆ. அப்ப என்னதான் பண்ற?
எனக்கு ஒரு பயம் அப்படி திகில் வீந்து போச்சு.
ஆ ஆ.
இது பொடியா ஓட்டாக்கா இது எங்க படிச்சுட்டு கலெக்டர் ஆயிடுமோ, டாக்டர் ஆயிடுமோ, இல்ல போலீஸ் ஆயிடுமோன்னு எனக்கு பயம் எடுத்துச்சு.
ஆ. ஆ. ஆ.
பள்ளிக்கூடம் போன பொண்ணு 9வதோட நிறுத்திட்டேன் வீட்டுல.
ஆ. போய்
மாமா நிறுத்தமா இல்லையா?
ஒன்பது புத்தடிக்கிறாங்க. ஆ ஆ.
நிறுத்தமா இல்லையோ?
ஆ.
ஒரு 6 மாசம் பொறுத்து என் பொண்ணு வயசுக்கு வந்துச்சு.
ஆ. ஏய், வயசுக்கு வந்துக்குது.
வயசு வந்துச்சு.
ஆ ஆ.
சரி, வயசுக்கு அந்த பொண்ணு வீட்டுல வச்சிருந்தாக்கா ஆகாது.
ஆ. ஆ.
ஏன்னா ஊருக்கு ஊருக்கு இருக்கிற மாதிரி வக்கால போய் செட்டு போடுறான், இதுதான் தமிழ்நாட்டை தெரியறான்.
ஆமா. சரகண்ணியா.
அதனால உங்களை கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தேன்.
ஆ ஆ. ஆ. ஆ.
எங்க பொண்ணு போகவே மாட்டேங்குது, கட்டி மாட்டேங்குது, அழுகுது, காலை பிடிச்சுன்னு அழுகுது.
ஆ.
அது பாட்டு இல்லம்மா, ஒரு பொட்டை புள்ளிய வீட்டுல வச்சுக்கிட்டான், நெருப்பு மடியில கட்டிக்கிட்டு ஒண்ணு, நீ கல்யாணம் பண்ணி போக மாட்டேன்.
ஆ. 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 ஒண்ணு. ஆ.
எப்படி எப்படியோ அழுது ஒத்து விஷயம் பொண்ணு கட்டி கொடுத்துட்டேன்.
ஒத்துக்குச்சு. ஆ.
மாமா சீர் செட்டு பூரா ஒரு லாரி ரப்ப ஏற்றி அனுப்புறேன்.
ஆ.
10 பவுன் நகை போட்டேன்.
ஆ.
இது போய் சேர்ந்துச்சு.
ஆ.
மாமா இது போய் கம்மியாயிட்டு போன அங்கேயே இருக்கக்கூடாதா?
என்ன பண்றியா?
ராத்திரி என்ன ஆச்சா ஏதாச்சா தெரியலையா?
ஆ.
வேகாம பையத்துக்கு வீட்டுக்கு வந்துச்சு. வெடிக்காம வீட்டை வந்து நீ கழுத்து எடுக்குது.
ஐயோ, இவங்க கூட வந்து கை தட்டுது. ஆ ஆ.
ஏன் அம்மா வந்துட்டுன்னு கேட்டா, எப்பா எப்பா உங்க மாப்பிள்ளை என்னென்னவோ பேசுறாரு தப்பு தப்பா, எனக்கு தெரியாதெல்லாம் சொல்றாரு அப்படின்னு.
ஆ ஆ. உங்க மாப்பிள்ள. ஆ ஆ ஆ.
என்ன அம்மா சொன்னாரு?
அப்படின்னு கேக்குறேன். ஆ
நீ தெரியாதாக்கா அந்த ஆளு என்ன கேட்பாரா எப்பான்னு.
ஆ
சரி என்னதாம்மா உனக்கு பிரச்சனை சொல்லுமா, நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆ.
என் பொண்ணு நான் எப்பா சின்ன வயசுல இருந்து எனக்கு சோறாக்க கத்துக்கிட்டேன், குழம்பு வைக்க கத்துக்கிட்டேன், துணி துவைக்க கத்துக்கிட்டேன், பாத்திரம் விளக்க கத்துக்கிட்டேன், நடுவு நட கத்துக்கிட்டேன்.
என்ன சொல்ற? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எனக்கு ஏன் அப்பா முதல்ல இரவு கத்துக் கொடுக்கலன்னு கேக்குது.
இதுல உங்களுக்கு பொண்ணு பிடிக்காது.
ஒரு பெத்த அப்பங்காரனாயா பொண்ணுக்கு முதல் இரவு கத்துக் கொடுப்பான்?
அது நம்மளுக்கு தெரியுது.
அது தெரியல. கடத்து தூதுவாடு இல்லாத வார்த்தை நான் என்னன்னா ஏமா ஏமா முதல்ல இரவு நான் அப்ப கத்துக் கொடுக்க மாட்டான், மாமா கத்துக் கொடுப்பான்.
ஆ ஆ ஆ ஆ. கத்து கொடுக்க மாட்டான். ஆ
கட்டிக்கும் போற ஆண்டே கத்துக் கொடுக்கணும், நான் கத்துக் கொடுக்குற வேலை இல்லைன்னு.
ஆ ஆ ஆ
சரின்ட்டு என் பொண்ணு கிளம்பி போயிட்டா. ராத்திரி என்ன ஆச்சா ஏதாச்சா தெரியல.
ஆ.
என் பொண்ணு வாய் வச்சு கம்மி இருக்கக்கூடாது.
என்ன சொல்லிச்சா?
கம்மியாயிட்டு பொண்ணு அவனை கேட்டுட்டு, மாமா மாமா இதுதான் முதலிரவு ஆயிட்டா, இது தாண்டி பண்ண முதலிரவு.
ஆ ஆ ஆ ஆ
இதுவா முதலிரவு? எத்தனையோ இரவு எதிர் வீட்டுக்காரனா கூட பக்கத்து வீட்டுக்காரனா கூட பட்டு வந்துக்கிறேன்.
ஆ.
இந்த போய் முதலிரவு
அப்படின்னா வீட்டுக்காரன் சொல்லுது.
வச்சுங்க குடும்பம் பண்ணுவானா?
எங்க மூணு தாத்தனு அனுபவம்.
வச்சுங்க குடும்பம் பண்ணுவானாடா? ஏன்னா வச்சுங்க குடும்பம் பண்ணுவானா?
அடமாத்த அனுப்பிட்டோம்.
அப்படியே பொழுது வெட்டி காட்டி தாலி அறுத்து என் பொண்ணு துணிலாம் பையில போட்டு அந்த நகை போற அவரின்னு அந்த சரடை மட்டும் பையில போட்டு கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ.
நீ போய் வாடி புண்ணு வித்தியமானு.
வீட்டுக்காரன் வந்துச்சு. ஆ ஆ ஆ.
டமாட்டோ ஆட்டம் உள்ளதான் இருந்தது. 3 பையன் 2 பொண்ணு பெற்று வச்சுக்குது.
அங்க என்ன தாலி ஆத்துல வந்துச்சு, மூணு பையன் எப்படி இது பேசுறீங்க?
2 பொண்ணு ஏன் பெற்றுருக்காங்க? ஏன்னா எத்தனையோ இரவு எதிர் வீட்டுக்காரனும் பக்கத்து வீட்டுக்காரன்.
ஓ, அதனால வந்து அவங்க வந்து எதிர் வீட்டுக்காரங்க தான் வந்து பயந்து வந்துச்சுன்ற
அது எவனுக்கு பிறந்துச்சு யாருக்கு தெரியும்?
தெரியல.
ஒரு குழந்தை எப்படி தெரியுமா?
எப்படிக்குதா?
பொட்டிக்கார மாதிரி ஒரு குழந்தை இருக்குது.
ஆ ஆ
அந்த பெரிய பையன் பொட்டிக்கார மாதிரி இருக்குது.
ஆ ஆ.
ரெண்டாவது பையன் நகராறு பையன் அருணாச்சலம் மாமா ஊன்றாரு பையன்.
ஆமா.
மண்டை ஆட்டத்தை பார்த்தா எனக்கே சந்தேகமா தான் இருக்குது. இவங்கெல்லாம் ஓட்டாண்டே இட்டு போகக்கூடாது.
ஆ
ரெண்டாவது பையனா இந்த ரெண்டாவது பொண்ணு இருந்தாலும் மாதிரி இருக்குது.
ஆ ஆ
மீதி இருக்குது ரெண்டு பையன் ஒரு பொண்ணு வாத்தியார் மாதிரியே இருக்குது.
ஆ. ஓஹோ, வாத்தியார் மாதிரி இருக்குது. ஆ.
இதுல நான் யாருக்கு எதுன்னு சொல்றது?
மகாராஷ்டிராசி மாநிலம் செங்கம் தாலுக்கா திருவண்ணாமலை மாவட்டம் உண்ணாமலைப்பாளையம் கிராமம். இந்த கிராமத்தில் செம்பாளியம்மன் வீரபத்ர சுவாமி அமர்ந்துள்ளார். இதற்கு யார் ஒத்துழைத்தார்களோ அந்த பெயரை நான் தெரிந்தளவு தெரிவிக்கின்றேன். இந்த ஒத்துழைத்தவர்கள் நாராயணன் அவர்கள், சின்னையன் அவர்கள், சம்பத் அவர்கள், ரமேஷ் அவர்கள், சின்னக்கண் அவர்கள், இந்த உண்ணாமலைப்பாளையத்தில் இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த எங்கள் குருபர் குலத்திலே எத்தனை வகரா இருக்கிறது என்று ஊர் கவுண்டர் விட்டு வகரா, அப்படி ஊர் கவுண்டர் விட்டு வகரா, அப்பாவு கவுண்டர் காலம் என்ற அப்பாவு கவுண்டர், இன்னும் எத்தனையோ பேர்கள் எல்லாம் இந்த காலம் என்று இருக்கின்றார். அந்த பேரினாலே இந்த கோவிலை புதுப்பித்து கட்டி கும்பாபிஷேகத்தை நடத்தி இந்த தினத்தில் புதுப்பால் வைத்து இந்த வீரபத்திர நாடகத்தை நடத்தி உள்ளோம். பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும்படி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் யார் என்றால் இந்த ஊரில் பிறந்தவன். என்னுடைய பெயர் பெருமாள். நான் தானிப்பாடியில் குடித்தனம் சென்று விட்டேன். எனக்கும் இந்த தெய்வத்திற்கும் சம்பந்தம் உண்டு. நாங்கள் வண்ணாவிடம் வருகிறார். இன்னும் மற்றவர்கள் இந்த நாராயணன் மற்றவர்கள் எல்லாம் இந்த கோவிலுக்கு உரிமையானவர்கள். இந்த உரிமையானவர்கள் இந்த பெயரால் நான் குறிப்பிட்டு இந்த பெருமாள் என்ற பெயரில் இந்த வீரபத்திர சாமிக்கும் இந்த செம்மாளி அம்மனுக்கும் 100 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றேன். அன்னவருக்கும் என் குடும்பத்திற்கும் இந்த மொத்த வகராவுக்கும் இந்த வீரபத்திர சுவாமியும் செம்மாளி அம்மனும் அருள் பாலிக்க வேண்டும் என்று வீரபத்திர சுவாமியை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
First முறை வெள்ளி இந்த வெள்ளி ஃபர்ஸ்ட் முறை கேட்டாரு.
என்ன பக்கத்துல இருந்து இதை அர்த்தத்தை போய் அதை சொல்றான்.
என்னங்க மரியாதை இல்லாத என்ன போற
பாத்தியா மகாராஜா, என்ன கேட்டியா? அவனே கேட்டு என்னையா கேக்குறேன்னு கேக்குறான். ஒரே ஒரு போட்டு போய் உட்காந்துக்கிட்டு
மரியாதை.
அவனா மகாராஜா சொன்னா.
போடு போடு. அதே தான் இன்னொன்னு வையா. எல்லாம் தமிழ் தேர்ந்த வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
அவனா மகாராஜா.
மாமா யோ எப்பா தெளிவு
ஏன் அது உனக்கு செட் ஆகலையா?
யாரியா அவன் தான் தூக்க தேய்ச்சிக்கு போய் நின்னுக்கிறான் தெரியா?
வேற யாரு?
மாமா யோ எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் தீர்த்து வைக்கிறியா?
ஓ, என்னடா சொல்ற? என்ன சந்தேகம்? தீர்த்து வைக்கிறேன்.
ஓ
முடிஞ்சா தீர்த்து வைப்பேன், முடியல நான் ஆபீஸ் வாங்கி போயிடுவேன்.
முடிஞ்சா தீர்த்து வைப்பேன், முடியலன்னா ஆபீஸ் வாங்கி வரேன்.
ஆமா, ஆபீஸ் வாங்கி போவேன். ஆமா,
இந்த சாமான்கார சதீஷ் பாரு,
அவ்வளவுதான்.
ஆள் இல்லையா? மாமா சதீஷ் அவன் கொண்டாட்டி வந்தான வச்சுக்கிறான்.
ஆ, அப்படி கேக்குறியா?
ஏய் எனக்கு தகவல் வந்துச்சா அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஆமாமா, கேள்விப்பட்டேன் நான் கூட.
சாமான்கார கொண்டாட்டி வேணா வச்சுக்கிறான் அப்படின்னு. ஏன்னா அவனே என்ன பண்ணுவாங்க, விட்டு இங்க வந்துடுறான் ஆட்டுக்கு.
ஆ
ஓ
ஓ ஓ,
இந்த சபையில வந்து கர்ஜனை செய்யக்கூடியவன் யார் என்ற விளக்கம் சொன்னால் தெரியுமா?
ஆமா சொன்னாதானே தெரியும்.
தெரிவிக்கின்றேன். கண்டிலும் புகழ் மிக்க பலமுடன், கண்டிலும் புகழ் மிக்க பலமுடன், தக்க கொள்வாரோகிறேன் நான் முகன் மைந்தன் கொள்வாரோகிறேன். தக்க கொள்வாரோகிறேன் இந்த முகம் மைந்தன் கொள்வாரோகிறேன். மிக்கவே 18 மேல முழங்கிட, மிக்கவே 18 மேல முழங்கிட, வேலங்கு மணி விதவிதமாகிட,
அடிப்படி விதவிதமாகிட.
மகாராஜா, ஓ எறும்புகளை
கேட்டா எருமைகளை 84 100,000 ஜீவ ஜந்துக்களையும் படைக்கக்கூடியவர் யார்?
ஆமா, நான்முகம் படைத்த பிரம்மதேவன்.
சதுர்முகம் கொண்ட பிரம்மன். அன்னவனுக்கும்
ஆமா
வலது கால் பெருவிரலாலும் இடது கால் பெருவிரலாலும் விளையாட்டாக ஆடிய நாளிலே உற்பணம் செய்தார் இருவர் வீரங்கி தக்கன்.
ஆமா, பெரியவர்களாலும் ஆமா, யார் யாரு? ஆமா
அப்படி இருக்க அதிலே என்னுடைய பெயரோ தக்கன்.
ஆமா
தக்கன் என்றும் தட்ச பிரம்மன் என்றும் தட்சன் என்றும் அழைப்பார்கள்.
ஆமா ஆமா.
அது மட்டுமா? என்ன எப்படி என்ன தெரியுமா?
எப்படிங்க?
நான் வருகின்ற நேரத்தில் 33 தேவர்கள், 48 ரிஷி கூட்டங்கள், என்ன கம்புள்ள கருடகாந்தவன், திருப்தி வித்தியாளர், இயற்கையர், இந்தியர்கள், அஸ்வானி தேவர்கள், அமரர்கள், அந்தணர்கள், ஆகாயவாசிகள், லோகபூமியர்கள், இவர்கள் அனைவரும் எப்படி அழைக்கின்றார்கள்?
ஏய், ஆமா, ரிஷி கூட்டங்களும். ஆமா, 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 அனைவரும் எப்படி?
தட்சகன் வாழ்க, தட்ச பிரம்மன் வாழ்க என்று மந்திரங்கள் முழங்கி என்னை எப்படி வரவேற்கின்றார்கள் பார்ப்பாய்.
வாழ்க ஆமா, சிறப்பாக.
அது மட்டுமா?
மகாராஜா.
வருகின்ற நேரத்தில் மேளம், தாளம், மத்தளம்.
ஆமா. ஏய். தாளம். ஏய்.